Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai மாவட்டம் செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலம் பார்ம் டிரேடிங் நேரடி வயல்களுக்கே சென்று அதிகாரிகள் கொள்முதல் செய்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விவசாயிகளின் விளைபொருட்கள் மின்னணு தேசிய வேளாண் சந்தை திட்டத்தின் மூலம் மறைமுக ஏல முறையிலும் ஃபார்ம் டிரேடிங் எனப்படும் விவசாயிகளின் இருப்பிடத்திற்கே சென்றும் கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்று வருகிறது. தற்போது சம்பா அறுவடை பணிகள் சூடுபிடித்துள்ளது. செம்பனார் கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடை பணிகளில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளின் வயல்களுக்கே சென்று கொள்முதல் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். செம்பனார் கோவிலை அடுத்த மாத்தூர் கிராமத்தில் விவசாயிகளின் இருப்பிடத்திற்கே சென்று மின்னணு தேசிய வேளாண் சந்தை திட்டத்தின் மூலம் கொள்முதல் பரிவர்த்தனை செய்தனர். இதில் சுமார் நானூறு குவிண்டால் பிபிடி ரக நெல் எழுநூறு மூட்டைகள் ஒரு குவிண்டால் அதிகபட்சமாக இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய்க்கு, குறைந்தபட்சமாக இரண்டாயிரத்தி நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் சராசரியாக இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் கொள்முதல் நடைபெற்றது. இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், சம்பா பருவ நெல்லை அறுவடை செய்து விற்பனை செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறோம். அந்த வகையில் செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மூலம் இருப்பிடத்திற்கே வந்து நெல்லை உரிய விலைக்கு விற்பனை செய்து கொடுப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே சுற்றுப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தங்களது விளைபொருட்களை விற்று பயன்பெற வேண்டும் என்றார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.